கூலி படத்தோடைய ரஜினிகாந்தோடைய சகாப்தம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இவர் ஜெயிலர் டூலாம் வந்து டேக் ஆஃப் ஆகாது, ஏன்னா மூணாவது கட்ட படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு, அவ்வளோதான், அவர் தலைவர் வந்து வீட்டில் உட்காந்துருக்க வேண்டியதுதான், இனிமேல் செல்லுபடி ஆகாது அப்படின்னு. அப்புறம் கூலியை வந்து திட்டமிட்டு லோகேஷ் கனகராஜ் ரஜினிக்கு எதிராகவே படம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து இன்னாருடைய ஆள், அவர் அன்னாருடைய ஆள், அவர் விஜயோடைய சொம்பு, கமலுடைய கம்பு அப்படி இப்படின்னு ஆளாளுக்கு ஒவ்வொன்று சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆகி இன்னையோட பத்து நாள் நான் வந்து சில டிஸ்ட்ரிபியூட்டர், தேட்டர் உரிமையாளர்கள், அப்புறம் ட்ரேடிங்கில் இருக்கிறவங்ககிட்டலாம் கேட்டப்போ இது ஒரு மாபெரும் வசூல் சாதனை அப்படின்றாங்க. நீங்கள் எக்கச்சக்கமான நெகட்டிவ் ரிவ்யூஸ் கூலியை பற்றி கண்கூட நம்ம பார்த்தோம், கண்கூட காதில் கேட்டோம். அது திட்டமிட்டு அடிக்கப்பட்ட ஒரு விஷயம் அது. அப்புறம் அந்த படத்துக்கு பெரிய மைனஸ், நான் மறுபடியும் சொல்லுவேன், பெரிய மைனஸ் ஏ சர்டிஃபிகேட். அது அது கண்டி யூஏ இருந்ததுன்னா ஜெயிலரை தாண்டி ஒரு இது இப்போ அள்ளிட்டு இருக்கும். சரி, பத்து நாள்ல என்னப்பா அப்படின்போது முக்கியமான ஒரு விஷயம், நான் வந்து ஓவர்சீஸ்குள்ள தாங்க வரேன். நான் ஓவர்சீஸ்ல நம்ம நண்பர் ஒரு ஒருத்தர் கேட்டபோது ஆறாயிரத்தி இருநூறு ஸ்கிரீன்ஸ்ல இந்த படம் ஆல் எல்லா ஓவர்சீஸ்லயும் அப்படியே இருக்கு அப்படின்னாரு. படத்தை வந்து மாத்தவே இல்லை, அதாவது ஸ்கிரீன்ஸ்ல வந்து காட்சிகளை வந்து முன்ன பின்ன போட்டிருப்பாங்களே கண்டி அத்தனை இதுல அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், நார்த்ல ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ரெண்டாயிரத்தி அறுநூறு ஸ்கிரீன்ஸ் டோட்டலா, அதாவது வந்து தேட்டர் ஃபுல் ஆயிட்டு இருக்கு, தேட்டர் ஃபுல் ஆயிட்டு இருக்கு, அப்படி இருக்குது. தமிழ்நாட்டிலையும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பத்தாவது நாள் இன்னைக்கு இந்த வாரம் என்ன படம் ரிலீஸ் ஆயிருக்குது வந்து கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ். எனக்கு தெரிஞ்சு அதான் பெரிய படம். மற்ற படங்கள்லாம் ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை, மற்ற படங்கள்லாம் டாக் இருந்தால் தான் ஓடும், நம்ம குறைச்சி சொல்லலை. வந்து உண்மையில கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ்னு எத்தனையோ படம் நம்ம வந்து சேனல்லையும் ஓடிடிலையும் பார்த்துட்டோம். ஆனாலும் வந்து இந்த ஃபோர் கேல பிரமாதமாக பண்ணியிருக்காங்க அப்படின்போது நானும் போய் பார்த்தேன், பிரமாதமாக இருந்தது வந்து. அப்புறம் அந்த படத்தை பார்த்துட்டு பிரேமலதா விஜயகாந்த் அப்புறம் அவருடைய மகன் விஜய பிரபாகர்லாம் அவர் விஜயகாந்த் அறிமுகமாகிற அந்த காட்சியை பார்த்துட்டு அழுததெல்லாம் அந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. ஏன்னா எந்த இடத்துலையும் விஜயகாந்தை ரஜினிகாந்த் விட்டு கொடுத்ததில்லை, ரஜினிகாந்த் வந்து விஜயகாந்த் விட்டு கொடுத்ததில்லை. ஒரு நடிகர் சங்க கடனுக்காக ரஜினிகாந்த் வரமாட்டாருங்க, அவர் வந்து அவரை வந்து சிங்கப்பூர் மலேசியா கூட்டின்னு வர்றது பெரிய கஷ்டங்கன்னு சொன்ன பொழுது நான் இருந்து பார்த்திருக்கேன். அந்த பிரஸ் மீட்ல நடிகர் சங்க பழைய நடிகர் சங்க பிரஸ் மீட்ல சொன்ன போது நடிகர் சங்க தலைவரா விஜயகாந்த் என்ன சொன்னது, எங்க அண்ணா அவரு, அவரை நான் கூட்டின்னு வரேன், நான் கூட்டின்னு வரது என் பொறுப்பு அப்படின்னு போயஸ் கார்டன் வீட்டுல ஒரு ஹால்ல நடுநாயகமா போய் உட்காந்துட்டாருங்க வந்து விஜயகாந்த்.